திருச்சிற்றபலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sivanukku Iniyavan பேசுகிறேன். இன்னைக்கு ஒரு அற்புதமான ஆலயத்தை பார்க்க வந்திருக்கோம். அது எங்கன்னா சென்னைக்கு வந்திருக்கோம். அதாவது காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர்லேருந்து பூந்தமல்லி போகிற வழியில் புறவழி சாலையில் தெற்கு மலையம்பாக்கம் அப்படின்ற ஏரியாவில் ஓப்பனில் தான் சுவாமி இந்த ஆலயம் இருக்குது. சுற்றிலும் பார்த்தீங்கன்னா வெட்ட வெளி, இது வயல்வெளி தான், அந்த பகுதி தான் இருக்குது. இங்கே சாமி பேர் மரகதாம்பிகை உடனுறை மகாலிங்கேஸ்வரர். இங்கே பெரிய சதுர வடிவில் ஆவுடையார் இருக்கு, பெரிய திருமேனி. அந்த ஆலயத்தை தான் இப்போ தரிசனம் பண்ண வந்திருக்கோம். திருச்சிற்றபலம். இதுதான் அந்த அருள்மிகு மரகதாம்பிகை உடனுறை மகாலிங்கேஸ்வர சுவாமி ஆலயம். இங்க இருக்கிற சுவாமி தான் மகாலிங்கேஸ்வரர், அம்பாள் மரகதாம்பிகை அப்படின்ற திருநாமத்தில் தான் இருக்காங்க. இது வந்து தெற்கு மலையம்பாக்கம் அப்படின்ற பகுதியில் இருக்கு. இதனால பார்த்தீங்கன்னா புறவழி சாலை, அவ்வளோ பெரிய பைபாஸ் ரோடு. இது குன்றத்தூர்லேருந்து பூந்தமல்லி போகிற வழியில் இருக்குது. இங்கே ஒரு ஷெட்டில் சாமி இருக்கார். இப்போ அந்த ஆலயத்தை தான் பார்க்க வந்திருக்கோம். பார்த்தோன்னா நந்தியம்பெருமான் மிக கம்பீரமாக இருக்கார். அப்படியே பார்த்தீங்கன்னா அருமையாக திருமேனி, நந்தியம்பெருமானுடைய முன்பாகம். இது பார்த்தீங்கன்னா மகாலிங்கேஸ்வரர் ஆலயம், தெற்கு மலையம்பாக்கம் அந்த ஏரியாவில் தான் இருக்குது. சுவாமி வந்து கேட்டுக்குள்ளே இருக்கார். இவர் தான் மகாலிங்கேஸ்வரர், பெரிய திருமேனியாக சுவாமி இருக்கார். ஆவுடையார் வந்து சதுர வடிவ ஆவுடையார். இதற்கு நன்றி. இந்தாண்ட மரகதாம்பிகை அம்பாள் இருக்காங்க. அழகிய திருமேனி, சிரித்த முகத்தோட அம்மா இருக்காங்க. அற்புதமான சூழல்ல இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. பாருங்க, நந்தி அழகான சுதைவேலத்தோட சிற்பம், நந்தி சிற்பம் அருமை. அப்பேற்பட்ட அற்புதமான ஆலயம் தான் இங்க இருக்குது. தெற்கு மலையம்பாக்கம் மகாலிங்கேஸ்வரர் அப்படின்ற திருநாமத்தில் இருக்கு. இப்பேற்பட்ட அற்புதமான ஆலயம் தான் இன்றைய தரிசனம் வந்திருக்கும். இயற்கை சூழலில் அருமையாக இருக்கு. பார்த்தீங்கன்னா புறவழிச்சாலை, தேசிய புறவழிச்சாலை தான் அங்கே இருக்கு. அங்கே தான் இந்த சுவாமி இருக்காரு.
சுவாமியோட திருநாமம் மரகதாம்பிகை அம்பாளுடனுரை மகாலிங்கேஸ்வரர் அப்படின்ற திருநாமத்தில் தான் அம்பாள் இருக்காங்க. அற்புதமான சுவாமியோட திருமேனி. இங்கே சென்னையில் இருக்கிற அடியார்கள் இந்த ஆலயத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கணும்.
இரவா இன்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார். இரவா இன்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார். பிறவாமை வேண்டும், பிறவாமை வேண்டும், பிறவாமை வேண்டும். மீண்டும் பிறப்பு உண்டே உனை என்றும் மறவாமை வேண்டும். இன்னும் வேண்டும் நான் மகிழ்ந்தபாடி அளவா
சுற்றுப்புறம் இங்கே தட்சிணாமூர்த்தி இருக்கார். இங்கே மகாவிஷ்ணு இருக்கார். பின்னால் பிரம்மா இருக்காரு. சண்டேஸ்வர நாயனார், துர்கை,
வேலைகள்லாம் பிடிக்க முடியாது.
அப்பேற்பட்ட சூழ்நிலை மகாலிங்கேஸ்வரர் பெருமான். அடியார்கள் அனைவரும் இந்த ஆலயத்தை வந்து தரிசனம் பண்ணணும் கேட்டுக்கிறார். மிக அருமையான திருமேனி, சதுர வடிவ ஆவுடையார், உயரமான திருமேனி மகாலிங்கேஸ்வர பெருமான். மரகதாம்பிகை அம்பாளுடனுரை மகாலிங்கேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.